பின்னால பிரான்ச் பீப்புளாம், இங்கிலீஷ் தெரியாதாம். மச்சான், ஓ மச்சான், என்னவா கோன் அடிக்கிற? பரவாயில்லையா பாத்தியா கோன் அடிக்காங்க. மச்சான் இது எந்த ஊருன்னு தெரியுமா? கல்லடியாம். இங்கால பாரு, பீச்சுக்கு போறாங்களாம். இன்றைக்கு சனி கிழமை, அதாலாம் நிறைய பேர் ஆக்கலாம். அங்கால பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்ற வேளாங்கண்ணி ஆலயமா தெரியும் மச்சான், அந்த சேச்சாம். இஞ்சால பாருங்க மச்சான், நம்ம வந்திருக்கிற ஹோட்டல் தெரியுது. ம் ஆஹ் என்னவா வாங்க புரியல. இங்க பாருங்க மச்சான், இது சிக்கன் பொரியலாமே, நம்மட பாஷையில கோழி பொரியலாம். இது சோட்டிச்சான், கடல்ல வரட்டலாம், கவுப்பியாம், சோட்டிஸ் ஐட்டம் எல்லாம் இருக்கு மச்சான். சகல வேண்டிய சீவல் ஐட்டம் எல்லாம் இருக்கு. இதால பக்கம் வாங்கலாம். இந்த இருக்காம நல்லா வெளியில பீச்சுக்கு வாராக்கள் இந்த மாதிரி உள்ளுக்கு வராம வெளியில அவுட்லேயே வச்சிருக்கிறாங்க. சீவல் ஐட்டம் இருக்கு, கூழ் கூழ் பானை ஐட்டம் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ எடுக்கலாம். மற்றது மச்சான் அப்பம் இருக்கு, சாப்பாடும் இருக்கு. என்னென்ன அப்பம் சாப்பாடு வேணுமோ, என்ன பிளேன் அப்பம் வேணுமோ, முட்டை அப்பம் வேணுமோ, எல்லாம் சகலம் எடுக்கலாம் மச்சான். முதல்ல நம்ம உள்ளுக்கு போமா. ஓகே மச்சான், இது என்னவா பயங்கர உயரத்துல ஓட்டு அடிச்சு வச்சுக்க, சட்டப்படியா இருக்கு. பாத்தீங்களா இடத்த பாருங்க. இரவேல வந்தா நல்லா ஃபுல்லா மின்னி மின்னி லைட் எல்லாம் போட்டிருக்காங்க. சரி மச்சான், இஞ்சால பாருங்க அப்பமா பாத்தீங்களா அப்பம் தெரியுது. ஆஹ் அந்த பக்கம் போனா மச்சான் சோட்டிஸ் ஐட்டம் எடுக்கலாமா அங்கால வெளியால இருந்து. சரியா? இந்த பக்கம் போனா நம்ம இதால ஏறி போனா சாப்பாடு விதவிதமான சாப்பாடுகள், உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு வேணுமோ அந்த புக்கை பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ணலாமா. பார்த்து போட்டு உங்களுக்கு ஷேர் பண்றேன். வாங்கலாம் போவோம். ஆ மச்சான் பாருங்களாம், இது வந்து உங்களோட ஸ்பெஷல் கொத்து என்னன்னு சொன்னா மச்சான், எலும்பில்லாத சிக்கன் கொத்து. சரியா மச்சான்? இந்த அரிக்காம் கொத்து சின்ன சின்ன அரிஞ்சு போட்டு வைக்கிறாங்க. எது கவலைப்படாம நீங்க பக்காவா சாப்பிடலாம், எலும்பே இருக்காது மச்சான். எலும்பு இல்லாத சிக்கன் கொத்து. ஓகே, இப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஓகே மச்சான், குழம்பு ஆனம்னா நம்மட வாசையில ம் மேலால விட்டு பார்ப்போம். இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு பாருங்க மச்சான், எலும்பில்லா சிக்கன் கொத்து இடியப்ப மாதிரி இருக்கு, சொப்டா இருக்கு மச்சான். நூடிஸ் ஐட்டம் நூடிஸ் மாதிரி இருக்கு மச்சான், நல்லா சொப்டா இருக்கு. சாப்பிட்டு பாருங்க, பொறுக்காம போகுது. பாத்தீங்களா, தண்ணி இல்லாம சாப்பிட்றேன் விளங்குதா? இது சொப்டா போகுது அந்த தொண்டைக்குள்ளால பாருங்க, அள்ளி வைக்க பாக்க. ம் கஷ்டப்படியாம் பின்னால பிரான்ச்சு பீப்புளாம் இங்கிலீஷ் தெரியாதான் எப்படி கேட்கிறேன் நம்ம. இதான் மச்சான் இவங்களோட அறிமுகம். ஆரம்பத்திலே இருந்து ஸ்பெஷல் கொத்து, சிக்கன் கொத்து, எலும்பில்லாத கொத்து கல்லடி பீச்சில் இருக்கு மச்சான். ஓகே ஓகே, இதை ஷேர் பண்ணுங்க மச்சான். சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னொரு சாப்பிட்டு வார மச்சான், நீங்க வந்து சாப்பிட்டு பாருங்க. ஓகே, ஓ நல்லா இருந்தா நீங்க ஷேர் பண்ணுங்க.